Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ராகி சிமிலி உருண்டை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வறுத்தும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பச்சை மாவாகவும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறனால உப்பு வந்து அதை இனிப்பை தூக்கி காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம புட்டு பதத்துக்கு இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா சப்பாத்தி மாவு பிச பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இதை அடை மாதிரி தட்டி அதை தோசைக்கல்லில் போட்டு கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை நல்லா இந்த மாதிரி பரப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். நீங்கள் அடை மாதிரி பண்ணுறதா இருந்தால் நல்லா மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இல்லை ரெண்டு பக்கமும் நல்லா நெய் விட்டு நல்லா சுட்டு எடுக்கணும். வேகலைன்னா அது வந்துட்டு ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் பெஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லாட்டி அடை மாதிரி பண்ணிவிட்டு அது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அந்த அடையை லைட்டாக ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா அது உதிரி உதிரியாக ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதே ப்ராசஸ் மாதிரி பண்ணலாம். இப்போது இது மாவு நல்லா வெந்துருச்சு. இந்த சிமிலி உருண்டை ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது வேர்க்கடலை சேர்த்து பண்ணுவாங்க. நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஆப்ஷனல் தான், அதுவும் நல்ல ஹெல்த்திங்கிறனால நான் அதையும் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மாவாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக பல்ஸ் விடணும். அது அங்கங்கே கடி போடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த மாவையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு கால் கப் போல் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் பனை வெல்லம், க வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சூட்லேயே நம்ம லைட்டாக பிசையும் போது அந்த வெல்லத்துலேருந்தே தண்ணி விட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது அந்த மாதிரினா லைட்டாக நெய் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதில் தேங்காய் பூ சேர்த்தா ஒரு நாள்லேயே சாப்பிட்றணும், இல்லை கெட்டுரும். இது வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இதை குழந்தைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கெலாம் கூட கொடுத்து விடலாம். ரொம்பவே ஹெல்த்தி, ரொம்பவே tasty, iron rich, calcium rich ragi simili உருண்டை ரெடி. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.